தலைவர் பதவி வந்து தூக்கிட்டு நீ யாரு, நீ சம்பளத்துக்கு வேலை செய்யறா, உழைச்சு வேலை செஞ்சு சம்பளம் வாங்கி சாப்பிடறாரு. மிரட்டல் பிச்சை எடுத்து வாழுகின்ற அண்ணாமலை தெருப்பொறிக்கு அயோக்கிய நாயே, தெருப்பொறிக்கு அயோக்கிய ஆடு. மாசம் 8 லட்ச ரூபா உன் நண்பர்கள் வந்துட்டு உனக்கு லஞ்சம் கொடுத்துட்டு வந்தானே, கப்பம் கட்டிட்டு வந்தானே, அதான் நீ அவங்ககிட்ட மிரட்டி பணம் பறிச்சுட்டு வந்த. இப்பதான் நீ வந்துட்டு தலைவர் இல்லை, நீ டம்மி பீஸ் ஆச்சு, வருமானம் வரல, 8 லட்ச ரூபாய் இடிக்குது, இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல. அந்த வைத்தறிச்சல் இருக்கும்போது ஒரு உழைக்கின்ற ஒரு செய்தியாளர் வந்துட்டு உன்கிட்ட கேள்வி கேட்டாக்கா உன்னோட வாய்க்கொழுப்பை இதோட நிறுத்திக்கிட்டீனாதான் உனக்கு நல்லா. ஆனா Maichennai 360 தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களே, நம்மளுடைய ஆடு அண்ணாமலைக்கு வந்து ஊடகவியலாளர்கள் அப்படின்னாலே ஒரு விதமான எரிச்சலும் பதட்டமும் எப்பொழுதும் இருக்கும். யாராவது ஒரு கேள்வி கேட்டாக்கா அதுக்கு பதட்டப்பட்டுக்கிட்டே இது பண்ண வேண்டியது. அதுவும் குறிப்பாக அவருக்கு எதிராக யார் எந்த கேள்வி கேட்டாலும் உடனடியாக அந்த செய்தியாளருடைய வேலைக்கே உழ வைக்கிற வேலையெல்லாம் தமிழ்நாடு பாஜகவுடைய மாநில தலைவராக இருக்கும்போது ஏகப்பட்ட அளவுல வந்துட்டு செய்தியாளர்களை மிரட்டி அவர்களை அச்சுறுத்தி அவர்களை வந்து கேள்வி கேட்க விடாம பண்ண அயோக்கியத்தனமான வேலைகள் எல்லாத்தையும் செஞ்சா இந்த பொறுக்கியாடு அண்ணாமலை. அப்படி இருக்கும்போது இந்த பொறுக்கி மாநில தலைவர் பதவி இழந்த பிறகு பொதுவாக தமிழ்நாட்டு பாஜகவிலே யார் மாநில தலைவராக இருக்கிறார்கள் அவர்களுக்கு தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் வந்து முக்கியத்துவம் கொடுக்குமே தவிர மற்றபடி அல்லு சில்லுகளுடைய பேச்சுக்களை வந்து எடுத்து போடுவாங்க. அவருடைய கருத்துக்களுக்கு எந்த ஒரு முக்கியத்துவமும் இருக்காது. அவர்களை ஒரு ட்ரால் மெட்டீரியலாக மட்டுமே பயன்படுத்துவாங்க. குறிப்பாக வந்து பார்த்தா தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா இருக்கும் போதெல்லாம் ஹெச் ராஜா முழுக்க முழுக்க ஒரு ட்ரால் மெட்டீரியல். ஹெச் ராஜாவை எடுத்து போட்டாங்க ஒண்ணு கவுண்டர் போடுறதுக்கோ அவரை ட்ரால் பண்றதுக்குமான செய்திகள் வந்து தொடர்ந்து கிடைக்கும். இன்னைக்கு வரைக்கும் அது ஒரு ட்ரால் மெட்டீரியல் தான் ஹெச் ராஜா. அதுக்கப்புறமேட்டு தமிழிசை சவுந்தரராஜன் வந்துட்டு பதவி விட்டு விலகி எல்முருகன் வந்தது பிறகு தமிழிசை சவுந்தரராஜனுக்கு உரிய ஊடக வெளிச்சங்கள் அன்னைக்கு வந்துட்டு கிடைக்க கிடையாது. ஊடக லைம் லைட் வந்து தமிழிசை சவுந்தரராஜன் போனாங்க. அடுத்து எல்முருகனுக்கு அப்புறம் இந்த பொறுக்கியாடு அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறமேட்டு பாத்தீங்கன்னாக்கா எல்முருகனும் லைம் லைட்ல வந்துட்டு காணாம போயிட்டாங்க. அப்படி இருக்கும்போது இந்த பொறுக்கியாடுக்கு இப்போ வந்து தலைவர் பதவி காலி பண்ணதுக்கு அப்புறமேட்டும் மீடியா லைம் லைட் வந்து தன்னுடைய பார்வையில இருக்கணுன்றதுக்காக எப்பவும் தமிழ்நாடு பாஜக அண்ணாமலை தான் மாஸ் அப்படின்னு ஒரு போலி பிம்பத்தை காட்டுவதற்காகவே இவர்களுடைய வாரூமை வைத்துக் கொண்டு அண்ணாமலை இதை செய்தா அதை செய்தா சொல்லி ஏகப்பட்ட விஷயங்களை வந்துட்டு அந்த அண்ணாமலை டயப்பர் வார் ரூம்ஸ் வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படின்னா வெளிப்படையா இருக்கும் போது இவனுக்கும் ஊடக வெளிச்சம் ஊடக அறிப்பு. ஏன்னா ஊடகங்களை இவன் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தாதான் இப்படி ஒருத்தன் இருக்கும். ஏன்னா இவனை வந்து தலைவர் பதவியை விட்டு இறங்கி வைக்கிறதுக்கு முன்னாடி இவனுக்கு ஏதாவது ஒரு தேசிய அளவுல ஒரு பதவி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல அமித்ஷா அவர்கள் ஜொம்லாவான ஒரு வாக்குறுதியை கொடுத்ததா இந்த அறிவுகெட்ட முண்டத்தை தலைவர் பதவி வந்து தூக்கிட்டு நயினா நாகேந்திரனுக்கு அந்த பதவியை வந்து கொடுத்தாங்க. அப்படி இருக்கும் போதுதான் இவனுக்கு இன்னும் சொன்னபடி எந்த ஒரு பெரிய பதவியும் கிடைக்கல. 100ல 1 பொதுக்குழு உறுப்பினர், தேசிய பொதுக்குழு உறுப்பினர் பதவியை கொடுத்து இந்த பொறுக்கியாடு அண்ணாமலையை டம்மி ஆக்கி உட்கார வச்சுட்டாங்க. இருந்தாலும் எப்படியா பதவி வாங்கணுன்றதை இது வந்து பாத்தீங்கன்னா அந்த ஊடக வெளிச்சன்ற லைம் லைட் அறிப்புக்காகவே தொடர்ந்து ஏதாவது ஒரு பேசிக்கிட்டு ஓல ஊதா விட்டுக்கிட்டே இருந்தது அப்படின்னு வெளிப்படையா பார்த்துட்டு இருந்தேன். இந்த சூழல்ல தான் தமிழ்நாடு பாஜகவுடைய ஆக்டிவ் லீடர் நான் தான் நயினார் நாகேந்திரன் தலைமை பொறுப்புக்கு லாய்க்கு இல்ல, நயினார் நாகேந்திரனால ஒரு அரசியலும் தமிழ்நாட்டு அரசியல பண்ண முடியாது, தமிழ்நாடு பாஜக பொறுத்த வரைக்கும் அரசியல்னா நான் தான் அப்படின்னு காட்டுறதுக்காகவே தொடர்ந்து ஏதாவது ஒரு சலசலப்பான விஷயங்களை பேசிக்கொண்டு அதை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னாக்கா கவுண்டிங் கொடுக்கறதுக்காகவும் இன்னொன்னு டாலுக்காகவே பயன்படுத்தப்பட்ட ஒரு மெட்டீரியல் கண்டென்ட் இந்த அறுவுகட்ட முண்டத்துக்கு தெரியாம இருக்குது. ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா இது வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்ப நேற்று ANI செய்தியாளர் வந்துட்டு இந்த கோவை மாணவியோட கூட்டு பாலியல் வன்கொடுமை குறித்து கேள்விகள் கேட்க முற்படும் போது பாஜகவுடைய தலைமை அலுவலகத்தை சென்னையில வந்துட்டு சென்னை பாஜக தலைமை அலுவலகத்தை வந்துட்டு கேள்வி கேட்க முற்படும் போது என்ன சொல்லணும், ஒண்ணு கொடுக்கறேன்னு சொல்லணும், இல்லைங்க இப்ப எனக்கு டைம் இல்ல இன்னொரு சந்தர்ப்பத்தை பேசலாம் அப்படின்னு சொல்லணும், இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னாக்கா பேட்டியை கொடுக்கணும். இது எதுவுமே செய்யாம நீ என்ன வந்து கேள்வி கேட்பிய, நீ யாரு, நீ சம்பளத்துக்கு வேலை செய்யற அப்படின்னாக்கா உண்மையிலே சொல்றேன், அதுதான் அண்ணாமலைக்கு கோபம். ஏன்னா அவரு உழைச்சு சம்பளம் வாங்கி சாப்பிடுறாரு, உழைச்சு வேலை செஞ்சு சம்பளம் வாங்கி சாப்பிடுறாரு. ஆனா அண்ணாமலை நீ வந்து என்ன பண்ற, மிரட்டி பிச்சை எடுத்து வாழ, மிரட்டல் பிச்சை எடுத்து வாழுகின்ற அண்ணாமலை தெருப்பொறிக்கு அயோக்கிய நாயே, உனக்கு தெருப்பொறிக்கு அயோக்கிய ஆடு, உனக்கெல்லாம் கொஞ்சமா சூடு சொன்ன. இப்ப என்ன 4ஆம் தேதி வந்துருச்சு, மாசம் 8 லட்ச ரூபா உன் நண்பர்கள் வந்துட்டு உனக்கு லஞ்சம் கொடுத்துட்டு வந்தானே, கப்பம் கட்டிட்டு வந்தானே, அதான் நீ அவங்ககிட்ட மிரட்டி பணம் பறிச்சுட்டு வந்த. அப்ப நீ தமிழ்நாடு பாஜகவோட மாநில தலைவரா இருந்த, நீ உன் மிரட்டலுக்கு பண்ணி உன் நண்பர்கள் வந்து மாசம் 8 லட்ச ரூபாய் கொடுத்துட்டு இருந்தானுங்க உனக்கு லஞ்சமாக, உனக்கு கப்பம் கட்டிட்டு இருந்தானுங்க. அதாவது வந்துட்டு இந்த ரவுடிய போயிட்டு மார்க்கெட்ல போயிட்டு மாமூல் வசூல் பண்ணுவாங்க, அந்த மாதிரி நண்பர்கள் சொல்லிட்டு அவனுகிட்ட மாமூல் வசூல் பண்ண. இன்னும் இப்பதான் நீ வந்துட்டு தலைவர் இல்லை, நீ டம்மி பீஸ் ஆச்சு, ஒன்னுத்துக்கு உதவாக்காத தண்ட சோறா உட்காந்துட்டு இருக்க. அப்படி இருக்கும் உனக்கு ஏன்டா 8 லட்ச ரூபா கொடுக்கணும்? அப்படி அதாவது பெரிய பதவி கொடுப்பாங்க, அதை வச்சு இது பண்ண சொன்னா அவனுக்கு இது வரைக்கும் மாட்டேன். இப்ப அவனுங்க வந்து உஷாராயிருப்பானுங்க, அந்த 8 லட்ச ரூபாய் கொடுக்குறவனுங்க. வேற வழி இல்ல, தேதி 4 ஆயிடுச்சு, இதுக்கு மேல மாசத்தை எப்படி சமாளிக்கலாம்னு பார்த்தேன், வருமானம் வரல, 8 லட்ச ரூபாய் இடிக்குது, இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல. அந்த வைத்தறிச்சல் இருக்கும்போது ஒரு உழைக்கின்ற ஒரு செய்தியாளர் வந்துட்டு உன்கிட்ட கேள்வி கேட்டாக்கா நீ அவங்க கிட்ட எதிர்னா உனக்கு நீ வந்துட்டு தண்டச்சோறு ஒன்னுத்துக்கு உதவாக்கற மிரட்டி பணம் பறிக்கிற மார்க்கெட்ல மாமூல் வசூலிக்கிற தாதா மாதிரி தான் நீ. அப்படிப்பட்ட நீ வந்து பாத்தீங்கன்னாக்கா உழைத்து ஃபீல்டு இருக்கக்கூடிய ஒரு செய்தியாளரை பார்த்து நீ எப்படி கேள்வி கேட்க உன் வேலையை காலி பண்ணுவேன். நீ ஏற்கனவே தமிழ்நாடு பாஜக தலைவர்னு நினைப்புல பேசிட்டு இருக்க. தமிழ்நாடு பாஜக தலைவரா இருந்தப்ப பாலிமர் டிவி செய்தியாளர்கள், புதிய தலைமுறை செய்தியாளர்களையும் தந்தி டிவி செய்தியாளர்களையும் கேள்விகளை கேட்டு மிரட்டி நீ வந்துட்டு 200 ரூபாய் ஊப்பியா, 1 ரூபாய் கொடுக்குற, 2 ரூபாய் கொடுக்குற அப்படின்னு சொல்லி அவங்களையெல்லாம் அவமானப்படுத்தி கிட்டத்தட்ட பாலிமர் செய்தியாளர் கேட்ட கேள்விக்குதான் அந்த மாதிரி எல்லாம் அவர் அவமானப்படுத்தி அவரை டெஸ்க்ல உட்கார வச்சு அவருக்கு ஒரு கடைசி வேலையவே காலி பண்ண எச்சப்பொறுக்கி பையன் நீ. இந்த எச்சப்பொறுக்கி தானே அப்ப தலைவர் பதவியில இருந்ததுனால உன்னை வந்துட்டு எல்லாம் கண்டுக்க மாட்டேன். இப்ப நீ டம்மி பீஸ், உதவாக்கர, தண்டச்சோறு, எதுக்கும் லாய்க்கு இல்லாத குப்பை அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டு வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட குப்பை பையலா நீ உன் மிரட்டலுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இது வரைக்கும் பாலிமரோ, புதிய தலைமுறை, தந்தி டிவி போன்ற மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் வந்து பயந்தது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா, இப்ப வந்து நீ நேஷனல் லெவல்ல எல்லா மீடியாக்களையும் மிரட்டி காரியம் சாதிக்கின்ற அயோக்கிய நாயி. உன்னை எதிர்த்து கேள்வி கேட்கிற செய்தியாளர்கள் எல்லாத்துடைய வேலையும் தொடர்ந்து இன்னமும் காலி பண்ற வேலையை வந்து பண்ணிட்டு இருக்கிற. அது வந்து ஏஎன்ஐ வரைக்கும் கை நீளுது அப்படின்னாக்கா உன்னை எல்லாம் எதை கொண்டு உதைக்கிறது அப்படின்ற கேள்விதான் இருக்குது. உழைச்சு சாப்பிடறவனை பார்த்தாக்கா சோம்பேறியா இருந்துகிட்டு மத்தவங்களை மிரட்டி திருடி திருண்டு திங்கிற பொறுக்கி நாய்களுக்கு ஒரு விதத்துல பொறாமை இருந்துகிட்டு தான் இருக்கு. அதுக்காக வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு செய்தியாளரை வந்துட்டு இந்த மாதிரி அவமதிக்கிறதெல்லாம் எந்த விதத்தையும் நான் எல்லாம் உன்னோட வாய்க்கொழுப்பை இதோட நிறுத்திக்கிட்டீங்கன்னாதான் உனக்கு நாள். ஆனா நீ தான் நவம்பர் மாசம் 3வது வாரத்துக்கு மேல தனி கட்சி மோடுக்கு போக போடு. அப்புறம் என்னத்துக்கு இந்த வியாதானம்? நீயே தனி கட்சி ஆரம்பிக்கிறத குறித்து நானே விரைவில் சொல்லுவேன்றத போல நீயாவே செய்தியாளர்களுக்கு சொல்லிட்டு இருக்க. அப்படி தனி கட்சி ஆரம்பிச்சுனாக்கா செய்தியாளர்களுடைய சப்போர்ட் உனக்கு தேவை இல்லையா? என்ன ஒரு எச்சப்பொறுக்கித்தனமான வேலைகள்லாம் பண்ணிட்டு இருக்கிற. உன்னோட இந்த மாதிரியான மிரட்டல் உருட்டலுக்கெல்லாம் எவனும் இனிமேல் பயப்பட மாட்டாங்க. இன்னொரு தடவை ஏதோ பொது இடத்துல இருக்கிறதுனால கமெண்ட் இருக்காங்க. இதே வந்து பப்ளிக் பிளேஸ்ல போயிட்டு யாரையா மிரட்டி ஏதாவது ஒண்ணு பண்ணணும்னு நினைச்சுனாக்கா செவில் பிய பிய அடிச்சு வெறிஞ்சிடுவாங்க. அதனால ஜாக்கிரதையா பேசு, வார்த்தைகள்ல வந்துட்டு கவனம் தேவை. அவர் உங்ககிட்ட வந்துட்டு என்ன கேட்டா, அந்த பேட்டி ஒண்ணு கேட்ட முடிஞ்சா குடுக்கறேன்னு சொல்லு, இல்ல கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்ல, இல்ல இப்ப முடியாதுங்க, இன்னொரு சந்தர்ப்பத்துல பேசுற, வேற ஒரு இடத்துல பேசலாம்னு சொல்லு. எதுக்கு உனக்கு இந்த வாய்ச்சவடால்தனமான வேலை அப்படிதான் கேட்டுக்கொள்கிறோம். இந்த டம்மியாடு அண்ணாமலை வந்து பாத்தீங்கன்னாக்கா அவனுடைய வயிற்று பொழப்பு பாதிக்கப்பட்டதுனால இப்ப இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிறான். அப்படி வயிற்றுச்சல்ல தான் பேசிட்டு இருக்கா. 8 லட்சம் ரூபாய் வருமானம் தடைப்பட்டு போச்சு என்ற வேதனையில பேசிட்டு இருக்கானா அப்படின்ற கேள்விகள் தான் எழும்புது. என்ன நடக்குது என்பது குறித்து பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, சும்மா உடான் சுட்டிருக்கீங்க, நல்லா டைலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டைலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் 50 வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு?
இல்ல.
ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?